தம்பி, சைக்கிள் ஓட்டிட்டு எங்க கிளம்பிட்டீங்க? பார்த்தா தெரியலையாடி லூசு. நானே தொப்பைய குறைக்க சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், இவ வேற கடுப்பேத்துறா. டேய், இது உனக்கே ஓவரா தெரியலையாடா? உனக்கு எங்கடா தொப்பை இருக்கு?
அட லூசு, வயசானதுக்கு அப்புறம் தொப்பை வந்தா குறைக்கிறது கஷ்டம் இல்லடி. என் அம்மா எனக்கு டெய்லி இட்லி கொடுக்கறாங்க.
ம், ம்.
சீக்கிரமா தொப்பை வந்துரும்ல, அதான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்டி.
ம். ம். எல்லாம் என் தலையெழுத்து. உன்கிட்டலாம் நீ பேசுறத கேட்கணும்னு.
போடி பைத்தியம், நீலாம் ஒரு ஆளுன்னு உனக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
நான் ஒரு லூசு. டேய், கொஞ்சமாவது மரியாதையா பேசுடா, எல்லாரும் டிவில பாப்பாங்கடா, ப்ளீஸ். அட லூசு.
வயசானதுக்கு அப்புறம் தொப்பை வந்தா குறைக்கிறது கஷ்டம் இல்ல. உனக்கு ஒண்ணுமே தெரியலடி. எங்கடி புடிச்சிட்டு வந்தாங்க உன்ன?
ம், டேய், இதுக்கு மேல டின்னு சொன்ன உன் வாய தச்சிருவேன்டா. என்னது வாய தைப்பியா?
உனக்கு அவ்வளோ திமிரா?
மக்களே, பாத்தீங்களா எப்படி பேசுறான்னு? டேய், உன்னை எங்க அப்பா கிட்ட சொன்னனுவ உன்னை தோலை உரிச்சிருவாங்க. ஏண்டி, உங்க அப்பா கறிக்கடையில வேலை பாக்குறாங்களா? டேய், என்னடா கிண்டலா உனக்கு? அவரு உன்னை தூக்கி வளர்த்த மனுஷன்டா.
நான் அடி தூக்க சொன்னேன், பைத்தியம். அவர் தூக்குனா நான்
நான் என்ன பண்ணுவேன்? மெண்டலு.